என் தந்தையே நற்சிந்தையே, இப்புவியில் நான் பெண்ணாய் பிறந்து என் வளர்ச்சிக்கும் என் வாழ்விற்கும் முழு முயற்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் நல்ல பழக்கத்திற்கும் சிறந்த படிப்பிற்கும் இதய துடிப்பிற்கும் பணிக்கு செல்வதற்கும் பணிந்து செல்வதற்கும் திருமணம் முடிப்பதற்கும் திருப்தி கொண்டு நான் வாழ்வதற்கும் நல் வசந்தத்திற்கும் என் வாழ்க்கையில் தேவையான அனைத்திலும் அனைத்தும் அரவணைத்தும் அரங்கேற்றம் செய்து தந்த என் தந்தையே என்றென்றும் உன்னை நான் மறவேன். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.